வணக்கம் நேயர்களே, Lanka four ஊடகத்தினூடாக மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், சத்தியமூர்த்தியின் மீது சுமத்தப்படுகின்ற குற்றங்கள் சரிதானா, நியாயமானதானா அல்லது பழிவாங்கலா என்பது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து சத்தியமூர்த்தி மாத்திரமல்ல, வைத்தியர்கள், வைத்தியம் சார்ந்த துறையிலே இருப்பவர்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது பொறுப்போடு செய்கிறாரா பொறுப்பற்று செய்கிறார்களா என்பது தெரியாத விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட யாழ் வைத்தியசாலை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே சத்தியமூர்த்தி முதன்மையாக கருதப்படுகின்றார். யாழ் வைத்தியசாலை என்று கூறியதுடன் சத்தியமூர்த்தி என்ற பெயர்தான் உச்சரிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட காரணம், அங்கே நடைபெற்ற பல விடயங்களும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களும், அதைவிட அவரால் அந்த வைத்தியசாலை எவ்வளவு தூரம் நிர்மாணிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பாடு சத்தியமூர்த்தியின் நடவடிக்கைகள் மற்றும் சத்தியமூர்த்தி அவர்களுடைய செயற்பாடுகள் வேறு விதமாக இருந்தது. அதன் அதனை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிற்பு கைது, அதாவது சரணடைந்ததன் பிற்பாடு அவர்கள் ஒரு சில வைத்தியர்கள் அழைக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். மீண்டும் அவர்கள் வெளியே விடப்பட்டார்கள். அப்பொழுது சத்தியமூர்த்தி உட்பட ஒரு சிலர் சுவிட்சர்லாந்து நாட்டிலே தஞ்சம் புகுந்தார்கள். சத்தியமூர்த்தி என்பவர் பதினான்கு நாட்கள் மாத்திரம் சுவிட்சர்லாந்தில் இருந்துவிட்டு மீண்டும் சுவிட்சர்லாந்தில் இருக்க விருப்பமில்லாமல் மீண்டும் இலங்கைக்கு சென்றிருக்கிறார். இலங்கைக்கு சென்று அரசாங்கத்தோடு இணைந்து தன்னுடைய அந்த வைத்தியத்துறையிலே தொடர்ந்து பணியாற்றுவதற்கு சில கட்டுப்பாடுகளின் கீழும் மற்றும் சில ஒப்பந்தங்களின் கீழும் அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு முதன்மை வைத்தியராக கடமை புரிந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் அவருக்கு வேறு வேறு பதவிகள் அங்கே இருந்தாலும் கூட அவர் மீது பல குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன. அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, நிரூபிக்கப்படுமா இல்லையா என்பதும் அது வேறொரு விடயம். அதே வேளையிலே சத்தியமூர்த்தி அவர்கள் மீது குற்றஞ்சாட்டப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களில் ஒரு ஐம்பது வீதம் சரியாக இருந்தாலும் கூட எங்களுடைய பார்வையிலே பல மீடியாக்கள், அதாவது பல சத்தியமூர்த்திக்கு எதிரான மற்றும் சத்தியமூர்த்திக்கு ஆதரவு இல்லாத பல மீடியாக்கள், அதாவது ஊடகங்கள் அதிகமாக யூடியூப் சேனல் நடத்துகின்றவர்கள் ஊடாக தங்களுடைய செய்திக்காக திரிவுபடுத்தி மற்றும் பழிவாங்கல்களுக்காகவும் சில வெளிநாட்டு முதலீடு செய்திருக்க, அங்கே இலங்கையிலே வெளிநாட்டு முதலீடு செய்திருக்கின்ற சில ஊடக உரிமையாளர்களும் அவர் மீது காட்புணர்வின் காரணமாகவும் இந்த பழிகளை சுமத்தி இருக்கிறார்கள். அது சரி தவறு தாண்டி அவர்களும் அவர் மீது சுமத்தப்பட்ட பழிகள் சரியான ஒரு ஆதாரத்தோடு இல்லாத பழிகளாக இருக்கிறது. அதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கரும்பு தோட்ட விவகாரம் டாக்டர் தேவானந்தா அவர்கள் ஊடாக ச சத்தியமூர்த்தி அவர்களிடமிருந்து மீண்டும் அதனை பெற்றுக்கொள்ளப்பட்டு பலருக்கு அங்கே பகிர்ந்தளிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. அந்த கரும்பு தோட்டத்தை அபகரிப்பதற்கு, அதாவது அந்த கரும்பு தோட்டத்தை பெறுவதற்கு வாங்குவதற்கு சத்தியமூர்த்தி பல குறுக்கு வழிகளை பிரயோகித்தார் என்பதும் நிரூபிக்க முடியாத சில குற்றச்சாட்டுக்கள். மற்றும் கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே பலருடைய கருத்தின்படி கிளிநொச்சியிலே சில ஒரு பல சர்ச்சைக்குள் மாட்டப்பட்டவராக சத்தியமூர்த்தி அவர்கள் இருக்கிறார்கள் என்றும் கூறக்கூடியதாக இருக்கிறது. சில கிளிநொச்சி தொடர்பான சில பொது தொண்டு நிறுவனங்களிலும் இருந்தும் அவர் நீக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது அனைத்தும் நிரூபிக்கப்படாத உண்மைகளாக அல்லது நிரூபிக்கப்படாத விடயங்களாக இருக்கின்றன. இது நிரூபணம் சரி தவறு என்பதை தாண்டி சத்தியமூர்த்தி என்று மாத்திரம் கூறாமல் இப்பொழுது சில மீடியாக்கள் ஒட்டுமொத்தமாக வைத்தியர்களை குற்றஞ்சாடுவதும் வைத்தியர்கள் மீது பழிகளை சுமத்துவதுமாக இருக்கிறார்கள். சத்தியமூர்த்தியின் கீழ் இயங்குகின்ற பல வைத்தியர்களோ தாதிமார்களோ அல்லது வேறும் கீழே வேலை செய்கின்ற அதன் கீழே வேலை செய்கின்ற ஊழியர்களும் கூட அங்கே அசம்பந்த போக்கை காட்டுகிறார்கள் என்று ஒரு சில மக்கள் கூறியிருக்கிறார்கள். அதுவும் முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவோ ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இருக்கலாம். காரணம், அவர்களுடைய வேலைப்பேழு எவ்வளவு தூரம் அதிகமாக இருந்தது என்பதையும் நாங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே Lanka four ஊடகம் சத்தியமூர்த்தி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அது சட்டத்தினூடாக நிரூபிக்கப்பட்டால் அது அவருக்கு தண்டனை கிடைக்கும் என்பதும், புதிய அரசு நிச்சயமாக ஒற்றை கண்ணை மூடி ச அவர்கள் அவருக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ கருத்துக்களையோ அல்லது நடவடிக்கைகளோ எடுக்க மாட்டார்கள் என்பதும் நாங்கள் இந்த ஜனாதிபதி பிரதமர் தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அங்கே நடைபெறுகின்ற யாழ் போதனா வைத்தியசாலையிலே நடைபெறுகின்ற அசமந்த போக்குகள் மற்றும் அக்கறை இனங்கள் என்று கூறப்படுகின்ற விடயங்களை நாங்கள் உள்ளே சென்று விசாரிக்காமல் எடுத்த எடுப்பிலே அங்கே வேலை இரவு பகலாக நித்திரை முழித்து ஊதியம் வாங்கினாலும் நித்திரை முழித்து பல பழிகளையும் சுமந்து கொண்டு குடும்பங்களையும் இரவிலே வீட்டில் தனிமையாக விட்டுவிட்டு நின்று ஆண் பெண் இருபாலாரும் அங்கே படும் பாட்டை ஒரு சிலர் போய் பார்க்க வேண்டும். இதனை வெகு விரைவில் Lanka four ஊடகம் ஒளிப்பதிவாக யாழ் வைத்தியசாலையினுடைய அனுமதியோடு வெளியிடுவதற்காக இருக்கிறது. அங்கே இருக்கப்பவர்கள், அதாவது ஒரு பக்க சார்பாக நாங்கள் செவிகளை வழங்காமல் குற்றங்களை சுமத்தாமல் இரண்டு தரப்பு விவாதங்களையும் ஏன் அங்கே உள்ளவர்கள் இப்படி நடக்கிறதா இல்லையா என்று அவர்களிடத்திலும் செவியை பெற்று போடுவதற்கான ஆயத்தங்கள் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.